கொண்டது. இது இயற்கையில மூலமாக இது காணப்படாது. இது அதிக தாக்குதிறனை கொண்டதால இது சேர்வையாக காணப்படுகிறது. சோடியம் அதிக அளவாக கடல் நீரில் சோடியம் குளோரைட்டாக காணப்படுகிறது. இது வளியிலேயும் நீரிலேயும் விரைவாக தாக்கம் புரிகிறதால இதை நாங்கள் வெளியில வைக்கக்கூடாது. இதை நாங்கள் மண்ணெண்ணெயிலையும் பரவின் எண்ணெயிலையும் தான் இதை வச்சு சேமிக்கப்பட வேண்டும். பரவின் எண்ணெய்க்குள் சேமிக்கப்பட்ட சோடியத்தை நாங்கள் வெளியே எடுத்து பார்க்கும்போது அது நிறம் மங்கி காணப்படும். ஏனைய மூலகங்களோட ஒப்படைக்க சோடியம் ஒரு மென்மையான மூலகமாக இது காணப்படுகிறது. இதை நாங்கள் இலகுவாக கத்தியால் வெட்டக்கூடியதாக இருக்கும். சுவாலை பரிசோதனையில் இது பொன் மஞ்சள் நிறத்தை இது காண்பிக்கும். சோடியத்தின் பௌதிக இயல்புகள்: இது கத்தியால இலகுவாக வெட்டக்கூடியதாக காணப்படுகிறது. நீரின் அடர்த்தியை விட இது குறைவானதாகும். இதன் அடர்த்தி 0.97 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் கனமாகும். இதனால் இது நீரில் மிதக்கும். இது மின் கம வெப்ப கடத்தியாகும்.
சோடியத்தின் ரசாயன இயல்புகள். சோடியம் வளியில் உள்ள ஆக்சிஜனுடன் தாக்கமடைந்து உலோக ஆக்சைடை உருவாக்கும். சோடியம் குளிர்நீருடன் மிக உக்கிரமாக தாக்கமடைந்து சோடியம் ஹைட்ராக்சைடையும் ஐதரசன் வாயுவையும் உருவாக்கும். சோடியம் ஐதான அமிலத்துடன் விரைவாக தாக்கமடைந்து உலோக உப்பையும் ஐதரசன் வாயுவையும் உருவாக்கும்.
சோடியம் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பங்கள். சோடியம் பயன்படுத்தப்படுறதுல அமல்கம் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும். இது சேதன ரசாயனத்தில தாழ்த்தியாக பயன்படுத்தப்படும். சோடியம் சயனைட் தயாரிப்பிலும் இது பயன்படும். இந்த சோடியம் சயனைட்டை பயன்படுத்தி பொன், வெள்ளி போன்ற உலோகங்களை பிரித்தெடுப்புக்கு பயன்படுத்தலாம். வேற டெனிம் துணியை நிறமூட்டவும் இந்த சோடியம் பயன்படும். ஆவி விளக்கு தயாரிப்பிலும் இந்த சோடியம் பயன்படும். டைட்டானியம், செர்கோனியம் போன்ற சேர்வைகளில் இருந்து அவ்வுலோகங்களை பிரித்தெடுக்கிறதுக்கு சோடியம் பயன்படுத்தப்படும்.